எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பாபு. எங்க இருந்து பேசுறேன்னு பாத்தீங்கன்னா GENUINE CARS, east Tambaram, Selaiyur Bharat யூனிவர்சிட்டிக்கு முன்னாடி இருக்கு. யூஸ்டு கார் ஷோரூம். நம்ம ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். அண்ணன் லாஸ்ட் மந்த் வந்தாரு, வீடியோ போட்டாரு, நல்ல மூவிங் இருந்துச்சு. திரும்ப புது புது கலெக்ஷன் வந்ததுனால கூப்பிட்டுருக்கோம். இப்போ நம்ம ஆஃபீஸில் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவன் சீட்டர் கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சாறு செவன் சீட்டர் இருக்கு. டொயோட்டா பிராண்ட் இருக்கு, இது மஹேந்திரா பிராண்ட் இருக்கு, மாருதி பிராண்ட் இருக்கு. ஃபைவ் சீட்டர் ஒரு ஏழு எட்டு வண்டி இருக்கு, டீசல்ல ஒரு ஏழு எட்டு வண்டி இருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லா வெஹிக்கிளுக்கும் லோன் வாங்கி கொடுத்துட்றோம். ஆக்சிடென்ட் இல்லாத வண்டியை விற்கிறோம், ஃப்ளட் இல்லாத வண்டியை விற்கிறோம், ஒரிஜினல் கிலோமீட்டர் உள்ள வெஹிக்கிளை சேல் பண்ணுறோம், ப்ராப்பர் சர்வீஸ் உள்ள வண்டியை சேல் பண்ணுறோம். ஸோ வாங்க, ட்ரஸ்டபுளாக இருக்கும், வந்து ஓட்டி பாருங்க, பிடிச்சா மட்டும் பேசுவோம் வாங்க. நம்ம ஆஃபீஸில் தினுசான ஒரு வண்டி வந்திருக்கு, அட்வென்ச்சர் வண்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு jeep வில்லிஸ். இது டயர்ல இருந்து சின்ன தூசில இருந்து எல்லாமே வெஹிக்கிள ரீஸ்டோர் பண்ணியாச்சு. சின்ன போல் நட்டு ஒரு பின்னு கூட வண்டியில பழசு கிடையாது, எல்லாமே ரீஸ்டோர் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்கோம். இன்ஜின் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் இன்ஜின் வந்துடும் உங்களுக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன் வரையும் கரண்ட்ல இருக்கு. டாக்குமெண்ட்லாம் கிளியரா இருக்கு. டயரு, போல்டு, நட்டு, இன்ஜினை தவிர மீதி எல்லாமே வண்டியில புதுசு ரீஸ்டோர் பண்ணியாச்சு. இது வந்து விலை என்ன சொல்றதுன்னு தெரியல. நாங்கள் எடுத்து ரெடி பண்ணி ஆல்மோஸ்ட் நிறைய காஸ்ட் வந்திருக்கு. யாருன்னா இன்ட்ரெஸ்டாக இருந்தீங்கன்னா நேரில் வாங்க, வந்து வண்டியை பாருங்க, ஏதாச்சும் பேசி வாங்கி கொடுத்துடலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு X U V five hundred W ten W டென்னில் ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் இது, வித் சன்ரூஃப் வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினாறு ஜீரோலேருந்து இப்போ வரைக்கும் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ், எழுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது வந்து மஹேந்திரா சிட்டியோட வண்டி. மஹேந்திரா சிட்டி மீன்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க இல்லையா, மஹேந்திரா சிட்டி டிசைனிங் பண்ணுற இடத்துல உள்ள வண்டி, கம்பெனியோட வெஹிக்கிள் இது. ஜீரோலேருந்து இப்போ வரைக்கும் ப்ராப்பர் சர்வீஸ் வண்டி. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். நெகோசியபிள் இருக்கு, இன்சூரன்ஸ் இருக்கு. நாலு டயர் உங்களுக்கு almost eighty five to ninety percent tyre cover ஆகிடும். அடுத்த நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் டயர் மாற்ற தேவையில்லை. வண்டியில் ஸ்க்ராச்சோ எதுவும் கிடையாது, ஃப்ளட்டோ ஆக்சிடென்ட்டோ கிடையாது. ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணியிருக்கோம், நெகோசியபிள் இருக்கு. Almost eighty to eighty five percent லோனும் வாங்கி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. ப்ரைஸ் எதனா பெஸ்ட்டாக பேசி குறைச்சி வாங்கி தரேன். லாஸ்ட் டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வென்யூவை எயிட் ஃபிஃப்டி கொடுத்தோம், பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருந்தது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திரும்பவும் எட்டு ஐம்பது கொடுக்கலான்னு இருக்கோம். கஸ்டமர்கிட்ட பேசி நெகோசியேட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். வெறும் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வென்யூ, பதினாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வாங்கி கொடுத்துடலாம். ஒரு பத்தாயிரம் டவுன் பேமெண்ட் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்க, ஃபுல் லோன் வாங்கி கொடுத்து ரிட்டர்ன் பத்தாயிரம் உங்க கையில கொடுத்துட்றேன்.
எல்லாரும் கேட்டுட்டு இருந்த ஒயிட் கலர் இனோவா கிறிஸ்டா ரெண்டாயிரத்தி பதினாறு we variant இது. ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்கு. ஜீரோலேருந்து இப்போ வரைக்கும் ப்ராப்பர் சர்வீஸ் வண்டி. ஆக்சிடென்ட்டோ ஃபிளட்டோ எதுவுமே கிடையாது. ரீப்ளேஸ்மெண்ட் கூட கிடையாது. ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கும். பதினாறு ஒன்று முப்பது ஓடி இருக்கு. இனோவா கிறிஸ்டாக்கு ஒன்று முப்பதுன்றது ரொம்ப கம்மி. இதை தவிர்த்து இந்த வண்டியில என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸுக்கு எக்ஸ்ட்ரா அக்சசரிஸ் போட்டிருக்காங்க. சீட் கவர்ஸ் மாத்திருக்காங்க, ஃப்ளோர் மேட்ஸ் மாத்திருக்காங்க, உள்ளுக்குள்ள இன்டீரியர்ல ஆம்பியன் லைட் கொடுத்துருக்காங்க, பேக் டைல் லேம்ப்பு, பின்னாடி வரக்கூடிய ஃபிளாட் லைட்டு எல்லாத்தையும் மாற்றி அடிஷ்னலாக பண்ணியிருக்காங்க. ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கும். எடுத்து நீங்க ஒரு ரூபாய் ஆல்ட்ரு கூட பண்ண தேவையில்ல. ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா போட்டிருக்காங்க, ப்ரீமியம் சிஸ்டம் போட்டிருக்காங்க. எடுத்து நீங்க ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் அப்படியே ஓட்டலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் பதினாறு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். பெரிய நெகோசியபிள் இருக்காது. நேரில் வந்து ஓட்டி பார்த்தீங்கன்னா சொன்ன விலைக்கே எடுத்துப்பீங்க. வண்டி அதை மாதிரி இருக்கும். லோன் உங்களுக்கு நைன்டி பர்சன்ட் கிடைச்சிரும். இன்னொரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணி இன்னும் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் கூட ஓடல. அடுத்த எட்டாயிரம் கிலோமீட்டர் கழிச்சு தான் உங்களுக்கு நார்மல் ஜென்ரல் சர்வீஸ். ஸோ எடுத்தீங்கன்னா ஒரே ஒரு ரூபாய் செலவு இல்லாத ஒரு இனோவா கிறிஸ்டா ஒயிட் கலர். அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா இன்னொரு இனோவா கிறிஸ்டா ரெண்டாயிரத்தி பதினேழு single owner, two point four set manual. Kilometre பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஒன் ரன் ஆயிருக்கு. இப்போ பதினஞ்சு கிலோமீட்டர் முன்னாடி சர்வீஸ் ஆயிருக்கு. எடுத்தீங்கன்னா அடுத்த பத்தாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் பண்ண தேவையில்லை, நாலு டயர் போட தேவையில்லை, அக்சசரிஸ் எதுவும் பண்ண தேவையில்லை. இன்சூரன்ஸ் நீங்கள் என்னைக்கு எடுக்கிறீங்களோ அன்னையிலேருந்து அடுத்த ஒன் இயருக்கு இன்சூரன்ஸ் நாங்கள் போட்டு கொடுத்துட்றோம். விலை பார்த்தீங்கன்னா வெறும் பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். பெஸ்ட் நெகோசியபிள் வாங்கி கொடுக்குறேன். ப்ராப்பரான சர்வீஸ் உள்ள வண்டி, க்ளீனான வண்டி. வந்து ஓட்டி பாருங்க, அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வெஹிக்கிளும் சொல்லலாம், எக்கனாமிக்காக நம்மளுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கிற வெஹிக்கிளும் சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கியா செல்டாஸில் ஹெச்டிஎக்ஸ் ப்ளஸ், ஆல்மோஸ்ட் ஜிடிக்கு முன்னாடி வேரியன்ட் இது. த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமராவை தவிர எல்லா ஃபியூச்சர்ஸும் இதில் வந்துடும். ஏசியில் சாரி வெண்டிலேட்டர் சீட்ஸ் வந்துடும், alloy wheels, rear A C, touch display, airbags எல்லாமே வந்துடும். த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா மட்டும் வராது. இது புது வண்டி விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு லட்சத்தி சில்லறை வருது. அப்போ இன்னைக்கு நாங்கள் இதை சேல் பண்ண போகிறது வெறும் பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். ஆல்மோஸ்ட் உங்களுக்கு டென் லேக்ஸ் பெனிஃபிட்டாக கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு Kia Seltos H T X plus diesel vehicle. இதோட இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹைவேஸில் உங்களுக்கு மைலேஜ் எயிட்டீன் ப்ளஸ் தரும். உங்களுக்கு லோக்கலில் ஓட்டிங்கன்னா மைலேஜ் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன் வரைக்கும் தரும். ஹைவேஸ் போனீங்கன்னா டுவெண்ட்டி ரேஞ்சில் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வெஹிக்கிள். ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஜீரோலேருந்து பெரிய ப்ராப்பர் சர்வீஸ் வண்டி. ஆக்சிடென்ட்டோ ஃப்ளட்டோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. வண்டியில் ஒரு சின்ன ஸ்கிராட்ச் கூட கிடையாது. வந்து நேரில் பாருங்க, பத்து லட்ச ரூபா குறைச்சி வாங்கி தரோம். எல்லாரும் கேட்டுட்டு இருந்த கிரெட்டா டீசல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு கிரெட்டா எஸ்எக்ஸ் வெஹிக்கிள் இது.
டீசல் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா செவன்டி டூ தௌசண்ட் ரன் ஆயிருக்கு. ஜீரோலேருந்து ப்ராப்பராக இப்போ வரைக்கும் ஹுண்டாய் சர்வீஸ் மட்டும் தான் அட்டன் ஆயிருக்கு. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு projector, alloy wheels, seat covers, floor mats, rear A C, ஸ்டேரிங்கில் controls எல்லா ஆப்ஷன்ஸும் வந்துடும். கிரிட்டானா கிரிட்டா தான். இன்னைக்கு அதிகமாக ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிற ஒரு வெஹிக்கிள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு one point six C R D engine S X Creta. இது சிங்கிள் ஓனர் வண்டி. வெறும் செவன்டி டூ தௌசண்ட் ரெண்டாயிரம், ஜீரோலேருந்து ப்ராப்பராக இப்போ வரைக்கும் கம்பெனி சர்வீஸ் வண்டி. லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eighty to nine ninety percent loan வாங்கி கொடுத்துடலாம். ஆக்சிடென்ட்டோ ஃப்ளட்டோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவும் கிடையாது. அப்படி வண்டி எடுத்து ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணி ஓட்டிட்டு இருக்கிற வண்டி இது. நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸு பேசி வாங்கி தரேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு T U V three hundred T ten vehicle இது. ப்ரீமியமான கலர், ரெட் கலர், நல்ல குவாலிட்டியாக இருக்க வண்டி. ஆக்சிடென்ட்டோ ஃப்ளட்டோ ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. வெஹிக்கிள் சின்ன ஸ்க்ராட்ச் கூட கிடையாது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஜீரோலேருந்து இப்போ வரைக்கும் ப்ராப்பர் சர்வீஸ் வண்டி. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். பெரிய நெகோசியபிள் இருக்காது, பட் ரீசனபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து ஓட்டி பாருங்க வண்டியை. பெஸ்ட் ப்ரைஸ் பேசி வாங்கி தரேன். நைன்டி ஃபைவ் பர்சன்ட் லோனும் வாங்கி தரேன். அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா சீட் கவர்ஸோ, ஃப்ளோர் மேட்ஸோ, டயர்ஸோ, ஃபுட் ரெஸ்டர் இது மாதிரி எடுத்து நீங்கள் எதுவும் போட வேண்டிய கட்டாயம் கிடையாது. எல்லாமே போட்டாச்சு. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நாலு டயரும் உங்களுக்கு நைன்டி பர்சன்ட் டயர்ஸ் இருக்கு. அடுத்த நாற்பது நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் நீங்கள் டயரும் மாற்ற தேவையில்லை. நேரில் வந்து விசிட் பண்ணுங்க. ஒரு பத்து கிலோமீட்டர் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்க. பிசிக்கலாக மெக்கானிக் வச்சு செக் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா மகேந்திரா சர்வீஸ் சென்டர்லேயே கொண்டு போய் செக் பண்ணுங்க. க்ளீனாக இருந்தால் வந்து வண்டியை அட்வான்ஸ் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு Innova two point five V. Kilometre பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ஓடி இருக்கு. பட் ஜீரோலேருந்து இப்போ வரைக்கும் ப்ராப்பர் டொயோட்டா சர்வீஸ் சென்டர் மட்டும்தான் அட்டன் பண்ணியிருக்கு. ஆக்சிடென்ட்டோ ஃப்ளட்டோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. ப்ராப்பர் வண்டி, க்ளீனான வண்டி. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் பன்னெண்டு வருஷம் ஆனாலுமே ஓல்ட் is gold, அப்படி க்ளீனாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு Innova two point five V. விலை பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். இதில் பெஸ்ட் நெகோசியபிளும் இருக்குது. இதுக்கு பேங்க்ல லோன் வாங்கி தர முடியாது. பட் லோக்கல் கஸ்டமராக இருந்தீங்கன்னா, சென்னை சவுத் சென்னையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். திரும்பவும் நம்ம ஆஃபீஸில் பார்க்க போகிற அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு இனோவா, சிங்கிள் ஓனர் வண்டி இது. இதுதான் இந்த வண்டியோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுன்றது ஓல்டுன்னாதீங்க. ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இப்போ வரைக்கும் ப்ராப்பர் சர்வீஸ் வண்டி, ஒரே ஓனர் வண்டி, ஆக்சிடென்ட்டோ ஃப்ளட்டோ இல்லாத வண்டி. அதை விட இன்னொரு பெஸ்ட் பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு காம்பேக்டான விலையில கிடைக்குது. வெறும் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எட்டு பேர் போகக்கூடிய வண்டி இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஓனர் வண்டி கிடைக்கிறது கஷ்டம். தேடி பாருங்க, அது இனோவா கிடைக்குதா பாருங்க. இங்க வாங்க, வெறும் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு இனோவா எடுத்துட்டு போங்க. அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று டொயோட்டா எட்டியோஸ்ல விஎக்ஸ், அந்த டைம்ல வரக்கூடிய டாப் எண்ட் வெஹிக்கிள். இதில் இதில் உங்களுக்கு alloy wheels, seat covers, floor mats, system எல்லாமே வந்துடும். நீங்கள் எடுத்து டயரும் போட தேவையில்ல. அடுத்து உங்களுக்கு நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடக்கூடிய டயர்ஸும் வந்துடும். வண்டியில் ஒரு சின்ன ஸ்க்ராச்சோ ஆக்சிடென்ட்டோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. பதினொன்னுலேருந்து இப்போ வரைக்கும் ப்ராப்பர் சர்வீஸ் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி எட்டாயிரம் ஓடி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று டொயோட்டா எட்டியோஸ் சிங்கிள் ஓனர் வண்டி கிடைக்கிறது கஷ்டம். அதுலேயும் வெறும் நாற்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டியை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க, பெஸ்ட் ப்ரைஸ் பேசி வாங்கிட்டேன்.
எல்லாரும் விருப்பப்படக்கூடிய கலர் ஒயிட். இன்னைக்கு ஓல்டு இனோவால ஒயிட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு Innova two point four V. இதில் உங்களுக்கு alloy wheel, seat cover, floor mat, system எல்லாமே கஸ்டமர் போட்டாச்சு. வெஹிக்கிளில் ஒரு சின்ன ஸ்க்ராச்சோ, டென்ட்டோ, ஆக்சிடென்ட்டோ, ஃப்ளட்டோ எதுவுமே கிடையாது. ஜீரோலேருந்து இப்போ வரைக்கும் ப்ராப்பர் சர்வீஸ். விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ten lakh fifty thousand quote பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதிமூணு two point five V Innova white colour வெறும் பத்து லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய். உங்களுக்கு லோனும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் கண்டிப்பாக லோன் வாங்கி கொடுக்கலாம். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கூட லோன் வாங்கி தர ட்ரை பண்ணலாம். நேரில் வாங்க, பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க, பெஸ்ட் ப்ரைஸு பேசி வாங்கி தரேன். அடுத்து நான் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு ஈகோ ஸ்போர்ட்ஸ் டைட்டானியம் ஆப்ஷன். அந்த டைமில் இதுதான் டாப் எண்ட் வெஹிக்கிள். இதில் உங்களுக்கு டிஸ்பிளே உள்ள சிஸ்டம் வந்துடும், அலாய் வீல்ஸ் வந்துடும், சிக்ஸ் ஏர் பேக்ஸ் வந்துடும், லெதர் சீட்ஸ் வந்துடும், ரியர் ஏசி வந்துடும், ஸ்டேரிங்கில் அனைத்து கண்ட்ரோல்களும் வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினாறு Eco Sports titanium option diesel, ஒரு ஓனர் வண்டி இது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரம் ஓடி இருக்கு. ஜீரோலேருந்து பெரிய ப்ராப்பர் ஃபோர்டு சர்வீஸ் சென்டர் போயிருக்கிற வண்டி. டயர்ஸ் உங்களுக்கு நாலு டயருமே எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் டயர்ஸ் வந்துடும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு Eco Sports titanium option almost top end vehicle இது. சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் ஆறு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய். லோன் உங்களுக்கு நைன்டி பர்சன்ட் வாங்கி கொடுத்துடலாம். அடுத்து நான் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஓட்ட கற்றுக்கிறவங்களுக்கு, நியூ டிரைவர்ஸ்க்கு எல்லாருக்குமே இந்த வெஹிக்கிள் ஒரு சின்ன காம்பேக்டான ஃபேமிலிக்கு பெஸ்ட் வெஹிக்கிள் இது. எஸ்பிரஸோ நல்ல ஹைட்டான வெஹிக்கிள் இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாருதி S-Presso V X I almost top end vehicle இது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எஸ்பிரஸோ வெறும் இருபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஜீரோலேருந்து பெரிய ப்ராப்பர் சர்வீஸ் வண்டி, சின்ன டச்சப் கூட ஆகாத வண்டி, வெறும் நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய். ஷோரூம் கண் போலாமா? ஷோரூம் கண்டிஷனில் இருக்கிற ரெண்டாயிரத்தி பதினொன்று ஐ டென் சிங்கிள் ஓனர் வண்டி இது. ப்ராப்பர் சர்வீஸ் வண்டி, ஆக்சிடென்ட்டோ ஃப்ளட்டோ எதுவுமே கிடையாது. க்ளீனாக ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல், ஃப்ளட்டு இல்லாமல், ஆக்சிடென்ட் இல்லாமல், ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல், ஒரிஜினல் மைலேஜோட ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஐ டென். நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸு பேசி வாங்கி தரேன்.